இந்தியாவுடைய சூப்பர்மேன் இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு. நம்ம இந்தியா பொருளாதாரத்துல மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திச்சிட்டு இருக்கும் போது அந்த பொருளாதாரத்தை சீர்தூக்கி உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை கொண்டு வந்ததே இந்த manmohan singh தான். ஏன்னா நிறைய 2K கிட்ஸுக்கு இந்த மன்மோகன் சிங்னா யாரு அப்படின்ற கூட தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி Tamil சினிமாக்கள்லேயே ஒரு காலத்துல நம்ம பார்த்தோம்னா மற்ற உலக நாடுகள் இந்தியாவை காட்டும் போது எப்படி காட்டுவாங்கன்னா ரொம்ப வறுமையில இருக்கிற ஒரு நாடு மாதிரியும் சோத்துக்கே பஞ்சத்துல இருக்க மாதிரி ஒரு நாடு மாதிரி தான் இந்தியாவை காட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பேற்பட்ட இந்தியா இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில ஒரு வளர்ந்த நாடா, ஒரு வல்லரசு நாடுக்கு நிகரா இன்னைக்கு இந்தியா வளர்ந்து போயிருக்கு, எல்லா டெக்னாலஜியும் இந்தியால இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியாவை மற்ற நாடுகள் இன்னைக்கு வியந்து பாக்குறாங்கன்னா அதுக்கு அடித்தளம் போட்டது இந்த manmohan singh தான். டாக்டர் manmohan singh அவரு தன்னோட 92வது வயசு இப்போ அவருக்கு. கடந்த சில வாரமாவே அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டெல்லி எய்ம்ஸ்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு மேல அவரோட உடல் நலவு ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. பல்ஸ் ரொம்ப லோவாயிருச்சு, மூச்சு திணறல் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல நைட்டு 10:30 மணிக்கு டாக்டர் manmohan singh மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற செய்தியை டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. யார் இந்த manmohan singh, இவர் என்ன செஞ்சார் அப்படின்றத இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா மோடி மாதிரியான ஒரு பிரதமரை பார்த்ததுக்கு பிறகு அரசியல்லாம் இப்படிதான் இருக்குமோ, அரசியல்வாதினா அப்படிதான் இருப்பாங்களா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற நேரத்துல ஒரு பிரதமர் எப்படியாப்பட்டவர், இந்த நாட்டை எப்படியெல்லாம் மேம்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த manmohan singh பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். டாக்டர் manmohan singh 1932 பிறந்தவர். இவரு பஞ்சாபுடைய காஹ் பகுதியில பிறந்தவர். பஞ்சாபுடைய காஹ் அப்படிங்கிறது இன்னைக்கு அது பாகிஸ்தான்ல இருந்தது. அன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் ஒற்றுமையா இருக்கும்போது பஞ்சாபுடைய காஹ் பகுதியில பிறந்தவர். இவரு அப்பவுமே பொருளாதார சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு நாலேஜ் இருக்கக்கூடியவர். 1952 to 54 Punjab யூனிவர்சிட்டியில BA economic படிச்சு பட்டம் வாங்கினாரு. அதுக்கு பிறகு இங்கிலாந்து வரைக்கும் போய் அங்க கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணாரு. இதுவுமே பொருளாதாரம் சார்ந்து தன்னோட படிப்பை தொடர்ந்தாரு. அதுக்கப்புறமா ஆக்ஸ்போர்ட் நஃபல்டு காலேஜில் அங்கேயுமே பட்டம் வாங்கி இப்படி பொருளாதாரத்தில் தன்னோட அறிவை நாளுக்கு நாள் மேம்படுத்திக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்து டெல்லி, பஞ்சாப் மாதிரியான பல கல்லூரிகளுக்கு பொருளாதாரம் சார்ந்த பாடம் எடுக்கக்கூடிய ஒரு பொருளாதார பேரறிஞரா, ஒரு பொருளாதார பேராசிரியரா, ஒரு கல்வியாளரா மிகச்சிறந்த அளவுக்கு பொருளாதாரம் சார்ந்த முழு அறிவோட இருந்தாரு. இந்த அறிவை தான் காங்கிரஸ் ரொம்ப சரியா பயன்படுத்தினாங்க. அப்போ manmohan singh அவருடைய அரசியல் வருகை எப்பன்னு பார்த்தோம்னா 1971 எக்கனாமிக் அட்வைசர் மினிஸ்ட்ரி அங்கதான் தன்னோட அரசியல் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அங்க தலைமை பொருளாதார ஆலோசகரா அந்த இடத்துல உள்ள நுழையிறாரு. அதுக்கு பிறகு 1982 to 85 வரைக்கும் ரிசர்வ் பேங்கோடைய கவர்னர் பொறுப்புல இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் இந்திய நிதி அமைச்சகத்துடைய செயலாளர் பொறுப்புக்கு வராரு. இப்படி இவருடைய திறமைகளை அன்னைக்கு ஆளக்கூடிய அரசு ரொம்ப பாக்குறாங்க. இவருடைய பொருளாதாரம் சார்ந்து இவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள், இவருடைய திட்டங்கள் எல்லாமே ரொம்ப சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அவருடைய அந்த திறமையை சரியா பயன்படுத்தி 1991ல காங்கிரஸ் அவரை நிதி அமைச்சராக கொண்டு வராங்க. ஒரு நிதி அமைச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முழு உதாரணம் manmohan singh தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் சாப்பிடக்கூடிய பாப்கார்னுக்கெல்லாம் 18% வரியை போட்டு மக்களை இனிமே நீ சாப்பிட கூட செய்யாத அப்படிங்கிற நிலைமை கொண்டு போகும்போது ஒரு பொருளாதார அறிஞர் அவர் நிதி அமைச்சரா என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்களேன். 1991 அன்னைக்கு காங்கிரஸோடைய ஆட்சியில நரசிம்மராவ் பிரதமரா இருக்காரு. இந்த 1991ங்கிறது இந்தியாவுக்கு ரொம்பவே ஒரு மோசமான ஒரு வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா பொருளாதார அளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை சந்திச்சிருந்து பொருளாதார சுனாமியே இந்தியாவுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா ஒரு நாடுடைய பொருளாதாரத்தை கணிக்கிறது என்னன்னா அந்நிய செலவாணி. அந்நிய செலவாணி அந்த நாடு எவ்வளவு கையில வச்சிருக்காங்கன்றதுதான் அந்த நாட்டுடைய பொருளாதாரமே தீர்மானிக்கப்படும். குறைஞ்சபட்சம் ஒரு நாடுடைய பேசிக் அளவுன்றது அந்நிய செலவாணிகளை வாங்குறதுக்கு குறைஞ்சது 3 மாசம் அளவுக்காவது கையிருப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஆனா அன்னைக்கு 1991 இந்தியாவோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா அடுத்த 2 வாரத்துக்கு கூட நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. இந்திய அரசு சார்பில் இருக்கக்கூடிய பயன்படாத, அதாவது பயன் இல்லாத தங்கங்கள் இருக்குல்ல, அந்த தங்கங்களை வெளிநாடுகளில் வச்சு நம்ம அடகு வச்சாச்சும் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருந்தது. காரணம், அந்த டைம்ல ஈராக், ஈரான் இந்த மாதிரியான நாடுகள்ல போர் நடந்து அந்த எண்ணெய் தட்டுப்பாடுன்னு சொல்லி இது உலக அளவுல அந்த பொருளாதார மந்தம் எதிரொலிச்சது. அப்போ இந்தியா இதுல இருந்து எப்படி மீண்டு வரேன்னு பார்க்கும்போது தான் அங்கதான் ஒரு ஹீரோ என்ட்ரி, டாக்டர் manmohan singh அன்னைக்கு தான் நிதியமைச்சர் பொறுப்பு ஏற்கிறாரு. நிதியமைச்சர் பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு நிதி அமைச்சகத்தை ஒட்டுமொத்தமா மாத்துறாரு. இந்தியா இத்தனை காலமா நிதி அமைச்சகம் எப்படி ஒரு சிஸ்டத்துல ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ அந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்தையுமே பிரட்டி போடுறாரு. பல்வேறு வகையான திட்டங்கள் இன்னைக்கு கேட்டாலுமே அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். இதுல manmohan singh முதல்ல செய்யறது என்னன்னா பொருளாதாரத்தை தாராளமயமாக்கக்கூடிய விஷயத்தை கையில எடுத்தாரு. அதாவது ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்துல தனியார் நிறுவனங்களுக்கு வந்து நல்ல அதீத சுதந்திரங்கள் அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்தியாவில் எப்படி இருந்துச்சுன்னா லைசன்ஸ் ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் இருந்துச்சு. 1947 இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 1990 வரைக்கும் லைசன்ஸ் ராஜ்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்துச்சு. இந்த லைசன்ஸ் ராஜ் அப்படின்னா என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து ஒரு பொருளை நம்ம இறக்குமதி செய்யணும், இங்கிருந்து ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னா அதுக்கு பல்வேறு வகையான அனுமதி வாங்கணும். அரசு கிட்ட போய் அனுமதி வாங்கணும். கிட்டத்தட்ட 80 அரசு அமைப்புகள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கணும். 80 அமைப்புகள்கிட்ட போய் ஒருத்தரை போய் கையெழுத்து வாங்கி அதுக்கடுத்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பொருளை கொண்டு வரோம்னா அதுல எப்பேற்பட்ட சிக்கல்கள் இருக்கும். இதனாலேயே வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வந்து முதலீடு பண்றதுக்கு பெரிய அளவுல யோசிச்சுட்டு இருந்தாங்க. manmohan singh அந்த லைசன்ஸ் ராஜியை ஒட்டுமொத்தமா கேன்சல் பண்ணிட்டு இந்த ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்துல வரிச்சலுகைகளை கொண்டு வந்தாரு. வரிச்சலுகைகளை கொண்டு வந்து அதுல அந்த கொண்டு வந்ததால பல வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவை நோக்கி அப்பதான் கவனம் பெற ஆரம்பிச்சாங்க. இந்தியான்ற மிகப்பெரிய ஒரு சந்தை இருக்கு, இங்க இத்தனை நாள் என்னென்ன தடையில இருந்துச்சோ அந்த தடை இப்ப நீக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி பல வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவை பக்கம் வர ஆரம்பிச்சது. இந்தியாவில இருந்து இங்க பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு வரி சலுகை கிடைச்சதால இங்க இருந்து ஏற்றுமதியும் ஆச்சு, அங்கிருந்து இறக்குமதியும் ஏற்பட்டது. அப்பதான் நம்ம இந்தியாவுக்கு இந்த கலர் டிவி, ரேடியோ எல்லாமே புதுசு புதுசான ப்ராஜெக்ட்லாம் நமக்கு இங்க வர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு இப்படி புது புது முதலீடுகள் வருது, புது புது நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள வராங்க. இதனால இந்தியாவுல வேலை வாய்ப்பு உயருது, இந்தியாவுடைய பண மதிப்பு பெரிய அளவுல உயர்ந்துன்னு சொல்லி இப்படி இந்தியாவுக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு சிக்கலே அன்னைக்கு தீர்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்தியா பொருளாதாரத்துல எந்த ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்றாங்களோ இதுக்கான அடித்தளம் போட்டது அந்த டாக்டர் manmohan singh தான். அது கிட்டத்தட்ட அதாவது இந்தியா வந்து திவாலாகக்கூடிய ஒரு நிலைமையில இந்தியாவுல பொருளாதார சுனாமி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல வெறும் ஒரு 8 மாசத்துல நிலைமையை மாத்தி காமிச்சாரு. இந்தியா மிகப்பெரிய அளவுல முன்னேறுது. அப்போ இப்ப ஏற்பட்ட ஒரு திறமசாலி இந்தியாவையே மாற்றி அமைச்சிட்டாரு, இந்தியாவோட பொருளாதாரத்தை உலக நாடுகள உயர்த்தி பிடிச்சிட்டாரு. அப்படிங்கும் போதுதான் அதுக்கு பிறகு 2004ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வராங்க. அங்க மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங்கை பிரதமர் பொறுப்புக்கு வர்றாங்க. அப்போ டாக்டர் manmohan singh ஒரு சீக்கிய மதத்தை சேர்ந்த ஒருத்தர் முதல் முதலா பிரதமர் பொறுப்புக்கு வராரு. 2004ல ஒரு பிரதமர் பொறுப்பு ஏற்ற பிறகு அதுக்கப்புறம் பல்வேறு வகையான திட்டங்களை, இதுவும் பொருளாதாரம் சார்ந்து பல விஷயங்களை கொண்டு வராரு. இப்படி ஒரு கொண்டு வந்த அந்த சீர்திருத்தங்கள் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பயனளிச்சது அப்படின்னா 2005 to 2006 இந்த 2007 இந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய ஜிடிபி 10.8% அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு இந்தியாவோட ஜிடிபி உயர்ந்தது. நம்ம இன்னைக்கு மோடியோட ஆட்சியில் இன்னைக்கு ஜிடிபி பார்த்தோம்னா நேத்து வரைக்கும் பிசினஸ் ஸ்டாண்ட் மாதிரியான பல பத்திரிகைகள் வெளிவந்த செய்தி என்னன்னா இந்தியாவோட ஜிடிபி ரொம்ப குறைஞ்சிருக்குது. சில பத்திரிகைகள் 5.5% இருக்குன்னு சொல்றாங்க, சில பத்திரிகைகள் 6.4% அளவுக்குன்றாங்க. ரொம்ப ஜிடிபி குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா manmohan singh 2006 2007 காலகட்டத்தில் 10.8 அளவுக்கு இந்தியாவோட ஜிடிபியை உயர்த்தி உலக அளவுல அதிவேகமா வளர்ந்து வரக்கூடிய நாடுகள்ல இந்தியாவை ரெண்டாவது இடத்துல கொண்டு போய் டாக்டர் manmohan singh கொண்டு வந்தாரு. இந்த அளவுக்கு இவருடைய திட்டங்கள் அவ்வளவு சூப்பரா இருந்தது. இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கூட இன்னைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகல பிரபாகரன் அவருமே ஒரு பொருளாதார அறிஞர் தான். அவரு சொல்றாரு, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான எந்த ஒரு புரிதலுமே இல்லை அப்படிங்கிறாரு. பாஜகவுடைய சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான எந்த ஒரு அறிவுமே இல்லைன்னு சொல்லி அவங்க சொந்த கட்சியை சேர்ந்தவங்களும் இன்னைக்கு கழிவு கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா பாஜகவுடைய திட்டம் முழுக்கவே கார்பரேட் கம்பெனிகளோட நலனை வார்க்கிறதுக்கு, கார்பரேட் கம்பெனிகளோட கடனை தள்ளுபடி செய்யறதுக்காக தான் இவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே. கடந்த 10 ஆண்டுல மட்டுமே, மோடியோட கடந்த 10 ஆண்டுல மட்டுமே 16 லட்சம் கோடி ரூபாய்க்கு கார்பரேட்டுகளுக்கு இங்க கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஆனா பொதுமக்களோட விஷயத்துல இவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னா பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் எல்லாம் சொல்லி பொதுமக்கள் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்துடுறாங்க. இப்படி எடுக்கப்பட்ட பணம் மட்டுமே 8,400 கோடி ரூபாய் பொதுமக்கள் கிட்ட இருந்து பணங்கள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படி சொல்லி தரவுகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. ஆனா டாக்டர் manmohan singh எப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு பொருளாதார அறிஞர் அப்படின்னா அவருடைய இந்த ஆட்சி 2004 to 2014 இந்த ஆட்சியில் அவ்வளவு அருமையான திட்டங்களை கொண்டு வந்திருந்தாரு.
குடிமக்களுக்கு தேவையான கல்வியோட விஷயத்துல குடிமக்கள் சரியான கல்வி அவங்களுக்கு கொடுக்கப்படணும், மக்களுக்கு தேவையான உணவு, அவங்களுடைய சுகாதாரம், அவங்களுடைய வேலை வாய்ப்பு, இது எல்லாமே சாமானிய மக்களுக்கு சரியான முறையில கிடைக்கணுங்கிறதுல ரொம்பவே கவனமா இருந்தாரு. இப்போ இன்னைக்கு நம்ம இருக்குல்ல 100 நாள் வேலை திட்டம் சொல்லுவோம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? இந்த 100 நாள் வேலை வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு 2005 ஒரு சட்டமே ஒன்று கொண்டு வராரு. அதுக்கு முன்னாடி வேலை இருக்கும், சில காலங்கள் இல்லாம போலாம். ஆனா 100 நாள் வேலை திட்டம்ன்ற உறுதி அப்படின்னு சொல்லி அந்த சாமானிய மக்களுக்கு 100 நாளைக்கு உனக்கு வேலை உறுதிப்பா, வேலை உனக்கு கன்ஃபார்ம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சாமானிய மக்கள் பல பேரை வறுமை கோட்டில இருந்து மீட்டு எடுத்தாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துக்காக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு கழிவறை இல்லாத இடங்களுக்கு கழிவறை உருவாக்குறது, அந்த மக்களுக்கு சுகாதாரம் சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு. இது ஆக்கப்பூர்வமா செஞ்சாரு. இன்னைக்கு நம்ம மோடிஜி நம்ம பார்த்தோம்னா கிளீன் இந்தியா கிளீன் இந்தியான்னு சொல்லுவாரு, தொடப்பக்கட்டை எடுத்துக்கிட்டு அங்கங்க போய் பெருக்குவாரு. ஆனா இதெல்லாம் செய்வாரே தவிர ஆக்கப்பூர்வமா இங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா த ஒயர் சமீபத்துல ஒரு ஆர்டிகல் கூட எழுதியிருந்தாங்க. மோடியால தத்தெடுக்கப்பட்ட கிராமங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அங்க அடிப்படை சுகாதார வசதிகள் இல்ல, பல குடிசைகளுக்கு அங்க தார்பாய்கள் மட்டுமே இருந்துட்டு இருக்குது, தண்ணி வசதி சரியில்லை, சாலை வசதி சரியில்லைன்னு சொல்லக்கூடிய நேரத்துல manmohan singh அன்னைக்கே கிராமப்புற சுகாதார இயக்கம்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாரு. அதே மாதிரி RTE அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருக்குமே அடிப்படை கல்வி சம்பந்தமான RTEன்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. இன்னைக்குமே தனியார் பள்ளிகள்ல 25% அளவுக்கு ஏழை மாணவர்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்குமே ஆரம்ப கல்வி அப்படின்ற திட்டம் இருக்கு இல்லையா, இந்த RTEயுமே டாக்டர் manmohan singh கொண்டு வந்ததுதான். அதே மாதிரி வனப்பகுதி பாதுகாப்பு உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி காடு பகுதிகளை வனப்பகுதிகளை வாழக்கூடிய மக்களுக்கு அவங்களோட உரிமைக்காக ஒரு பாதுகாப்பு சட்டங்கள் அப்படின்னு சொல்லி இது மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தாரு. இது மாதிரி சட்டங்களை கொண்டு வந்ததால தான் இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குல்ல, மணிப்பூர், நாகாலாந்து, இது மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அன்னைக்கு பெரிய அளவுல பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்குமே manmohan singh தான் வழிவகுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஆதார் கார்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆதார் கார்டை அறிமுகப்படுத்தினதே இதே டாக்டர் manmohan singh தான். அதுக்கப்புறம் தான் மோடிஜி எதுக்கு எடுத்தாலும் ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்காருல, இந்த ஆதார் கார்டு ஆரம்ப விதை போட்டது டாக்டர் manmohan singh தான். இப்போ இந்த விஷயங்கள் நம்ம எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, manmohan singh அவருடைய எல்லா பேச்சுகளுமே என்ன சொல்லுவார்னா, சாமானிய மக்களுக்கு எல்லாமே கிடைக்கப்படணும், சாமானிய மக்களுக்கான உரிமை கொடுக்கப்படணும், அவங்க தொழில மேம்பட்டு வரணும். ஏன்னா சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்கிறாங்களே, அவங்க கையில பொருளாதாரம் சுழன்றா மட்டும்தான் நாட்டோட வளர்ச்சிக்கு பெரிய அளவுல ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா ஒரு கடையில ஒருத்தர் வியாபாரம் செய்யறாரு, அவர் கையில ஒரு வருமானம் இருக்கு, அவர் கடையில வேலை செய்யற ஒரு சம்பளம் கொடுப்பாரு, அந்த சம்பளம் வாங்கக்கூடிய நபர் அவர் கடையில இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கடையில போய் பொருளை வாங்குவாரு. இப்படி இவங்களை சுத்தியே நம்ம நாட்டுக்குள்ளேயே இங்க பொருளாதார சுழற்சி ஏற்பட்டு எல்லா நாட்டு மக்களுமே நல்லா இருப்பாங்க, நாட்டுடைய பொருளாதாரமே பெரிய அளவுல மேம்பட்டு வரும். அப்போ சாமானிய மக்களுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கான கடன் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம், தொழிலை எப்படி மேம்படுத்தலாம் சொல்லி இந்த சாமானிய மக்களுடைய வளர்ச்சியில தான் manmohan singh அவ்வளவு கவனமா இருந்தாரு. ஆனா மோடிஜி அதானி அம்பானி இவங்களை எப்படி வளர்த்து விடலாம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் மோடிஜி கவனமா இருந்தாரு. அதனாலதான் manmohan singh அவர் பேசும்போது சொல்லுவாரு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய நிலைமையில இருக்கக்கூடிய, அது சிறுபான்மை மக்களா இருந்தாலும் சரி, பெண்கள், குழந்தைகள், பழங்குடியின மக்கள், SC ST மக்கள், இவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு தான் நம்ம முதல் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இந்த விஷயத்தை தான் மோடி திருச்சி பேசி என்ன பண்ணிட்டாருன்னா, பாத்தீங்களா சிறுபான்மை மக்களுக்கு முதல் உதவி கொடுக்கணும்னு சொல்றாரு, இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்து கையில இருந்து புடிங்கி எல்லாத்தையும் முஸ்லீம் கையில கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோடி தேர்தல் நேரத்துல ஒரு அபாண்டமா அவதூறு சொன்னார் தெரியுமா? அது வந்து manmohan singh என்ன சொன்னாருன்றத திருச்சி அவதூறா தெரியாமல சொல்லல, தெரிஞ்சுக்கிட்டே அவதூறா மோடி சொன்ன விஷயம் தான். manmohan singh என்ன சொன்னார்னா, சிறுபான்மை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த SC ST மக்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பழங்குடியினத்தை சேர்ந்த மக்களுக்குமே அவங்களுக்கு இந்த நாட்டோட வளர்ச்சியில முன்னுரிமை அவங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நாட்டோட அடிப்படை விஷயத்துல அவர் ரொம்ப கவனமா இருந்தாரு. இறுதியா இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, manmohan singh கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், தன்னோட ஆட்சியே அடமான வச்சு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. அதுதான் இந்தியாவோட அணுசக்தி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா அன்னைக்கு காலம் வரைக்கும் இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாவே அணுசக்தி சம்பந்தமான எந்த ஒரு விஷயம் நம்ம வாங்குறதா இருந்தாலுமே கனடா மாதிரியான பல நாடுகளோட தயவு நமக்கு அன்னைக்கு வேண்டிருச்சு. அவங்க வந்து NSGன்னு நினைக்கிறேன், NSGன்னு ஒரு கூட்டமைப்பு வச்சிருப்பாங்க. அந்த கூட்டமைப்புல நம்ம கட்டுப்படணும், அவங்களுடைய கண்டிஷனுக்கு ஒத்து தான் நம்ம எந்த ஒரு பொருளுமே இங்க நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான கட்டுப்பாடுகள் இருந்தது. அப்படி இருந்தாதான் இந்தியாவுக்கு அணுசக்தி சம்பந்தமான தொழில்நுட்பம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பல டிமாண்டுகள் வச்சிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் டாக்டர் manmohan singh துணிச்சலா ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாரு. 2005 காலகட்டத்தில் அன்னைக்கு அமெரிக்காவில் ஜார்ஜ் புஷ் அங்க ஜனாதிபதியா இருக்கும்போது அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அணுசக்தி ஒப்பந்தம் போட்டு இந்தியா பெரிய அளவுல அணுசக்தி விஷயத்துல முன்னேறி வர்றதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஏன்னா இந்த பக்கம் சைனா எப்படா நம்ம வீழ்வோம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்தியா சுயமா தனிச்சு எழுந்து இருக்கக்கூடிய விஷயத்துல, அணுசக்தி விஷயத்துல, யுரேனியம் விஷயத்துல இந்தியா பெரிய அளவுல வளர்றதுக்கான ஒரு ஆரம்பக்கான முயற்சி எடுத்தாரு. அன்னைக்கு எந்த அளவுக்குனா எதிர்கட்சிகள் கடுமையா அந்த விஷயத்தை எதிர்த்தாங்க. அமெரிக்கா கூட அணுசக்தி ஒப்பந்தம் போடுறதை எதிர்த்தாங்க. காங்கிரஸோடைய கூட்டணியில இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களுமே இதை கடுமையா எதிர்த்தாங்க. நீங்க மட்டும் அமெரிக்கா கூட இந்த அணுசக்தி ஒப்பந்தம் போட்டீங்க அப்படின்னா நாங்க உங்க கூட்டணியில இருந்து விலகி போயிருவோம்டாங்க. இந்த கூட்டணியில இருந்து விலகி போயிருவோம் அப்படிங்கும் போது அந்த 2005ங்கிறது காங்கிரஸ் வந்து பெரும்பான்மை ஆட்சியை பிடிக்கல. அப்போ இப்போ கம்யூனிஸ்டோட தயவுமே இங்க காங்கிரஸ் தேவைப்படுது. அப்ப வேற வழி இல்லாம பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஆனாலுமே manmohan singh துணிச்சலா ஒரு முடிவெடுத்து என்ன செஞ்சாருன்னா, சமாஜ்வாதி கட்சி கிட்ட போய் ஒரு கோரிக்கை ஒண்ணு வைக்கிறாரு. இந்த அணுசக்தி ஒப்பந்தம் இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம் சொல்லி அன்னைக்கு ஜனாதிபதியா இருந்த டாக்டர் அப்துல் கலாம் மூலியமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அணுசக்தி ஒப்பந்தம் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே புரிய வச்சு சமாஜ்வாதியோட தயவால சமாஜ்வாதியோட கூட்டணியை சேர்த்து இவங்களுடைய ஆட்சியை ஓரளவு தக்க வச்சுட்டாங்க. தக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு ஜார்ஜ் புஷ் இங்க இந்தியாவுக்கு வர வச்சு அன்னைக்கு நாடாளுமன்றத்தை ஜார்ஜ் புஷ் பேச வேண்டியதா இருந்தது. ஆனா இங்க வர விடாத அளவுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு. ஆனா இருந்தாலும் வேற இடத்துல ஜார்ஜ் புஷ்ஷை பேச வச்சு அன்னை அந்த அணுசக்தி ஒப்பந்தம் ஒண்ணு போட்டார் பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு இந்தியா அணுசக்தி அளவுல, யுரேனியம் அளவுல, நம்ம மின்சாரம் தயாரிக்கக்கூடிய விஷயத்துல சொல்லி பல்வேறு வகையில இந்தியா இன்னைக்கு நம்ம தனிச்சு நிக்கிறோம். எந்த வெளிநாடுகளோட தயவு நமக்கு தேவையில்லை அப்படின்றது இது எல்லாமே டாக்டர் manmohan singh அன்னைக்கு ஒரு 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 தீர்க்க தரிசன ஒரு முடிவு ஒன்று எடுத்தார் பாருங்க. அதுதான் இன்னைக்கு முக்கிய காரணம். பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த போதும் அது எல்லாத்தையுமே பின்னோக்கி சிந்திச்சு இந்தியாவை இவ்வளவு பெரிய இடத்துக்கு வளர்ச்சி கொண்டு வந்தது டாக்டர் மன்மோகன் சிங்கோட அந்த கல்வி அறிவு தான். இந்த manmohan singh இவர் எந்த நேரத்திலுமே எந்த மக்களையுமே வெறுத்ததே கிடையாது. அதுதான் அந்த பிரதமருக்கான ஒரு முக்கியமான தகுதியா வச்சிருந்தாரு. ஏன்னா அவர் நாடாளுமன்றத்தில் பேசும்போது கூட அல்லாமா இக்பாலுடைய வார்த்தைகளை பல இடங்களை முன்னிறுத்துவாரு. சாரே சஹான்சே அச்சா இந்துஸ்தான் அமாரா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா இந்தியான்றது ஒரு தாய்நாடு, இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒரு சகோதரர்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எல்லா இடங்கள்லையுமே முன் வச்சு மக்களுக்கான ஒரு அரசியலை செஞ்சு மக்களுடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்துறது, அது மூலியமா அந்த நாட்டை எப்படி மேம்படுத்துறதுன்னு சொல்லி நாட்டுடைய வளர்ச்சியில முழு கவனமா இருந்த ஒரு பிரதமர் தான் டாக்டர் manmohan singh. ஆனா அந்த மன்மோகன் சிங்கை மோடி அன்னைக்கு மோடியும் சரி அன்னைக்கு இருந்த பாஜகவும் சரி கடுமையான அளவு எதிர்த்தாங்க, அவரை கேவலப்படுத்துனாங்க. இவர் ஒரு பொம்மை பிரதமர், இவருக்கு அன்னைக்கு ஒரு கேஸ் விலையை 2 ரூபாய் 3 ரூபாய் விலை உயர்த்தினா, பெட்ரோல் விலையை ஒரு 50 காசு 20 காசு விலை உயர்த்தினா உடனே அவருக்கு சேலையை அனுப்பி வைக்கிறதுன்னு சொல்லி பெரிய அளவுல கேவலப்படுத்தினாங்க. ஆனா உலக அளவுல டாக்டர் மன்மோகன் சிங்கை பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்தாங்க. அமெரிக்காவுக்கு manmohan singh போனார்னா அவரை கைத்தட்டி வரவேற்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஜார்ஜ் புஷ், பராக் ஒபாமான்னு சொல்லி பல தலைவர்கள் இவரை அவ்வளோ கையெழுத்து தாங்கி வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். அந்த பல உலக நாடு தலைவர்கள்ட்ட கூட டைரக்டா அவ்வளோ சகஜமா பேசுவாரு. இன்னைக்கு நம்ம மோடிஜி வந்து ட்ரம்ப் கூட பேசுற அந்த அளவுக்கு ஹிந்தியில பேசுவாரு. ஏதோ ட்ரம்ப்புக்கு ஹிந்தி தெரியற மாதிரி போய் ட்ரம்ப் கூட ஹிந்தியில பேசுவாரு, அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒரு ஆள். அந்த மாதிரி இல்லாம துணிச்சலா எல்லாரு கூடயுமே பேசக்கூடிய ஒரு தலைவரா இருந்தாரு. எப்பேற்பட்ட பிரஸ் மீட் வச்சிருந்தாலும் சரி, அங்க நூத்துக்கணக்கான பிரஸ் மீடியாக்கள் வந்திருந்தாலும் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்குமே அவ்வளோ நிதானமா அழகா அவ்வளோ தெளிவா எல்லாருக்குமே புரியுற மாதிரி பதில் கொடுப்பாரு. நம்ம மோடிஜி இன்னைக்கு வரைக்கும் ஆட்சிக்கு வந்த அந்த 11 வருஷத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுக்க கூட முடியாம தப்பிச்சு ஓடக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்காரு. அதனாலதான் manmohan singh கடந்த தேர்தலில் கூட சொன்னாரு, இந்த இந்திய அரசியல்வாதிகள்ல மோடி மாதிரி யாருமே ஒரு வெறுப்பு பேச்சு பேசுனது இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட கடைசி அரசியல் வார்த்தையா கூட அந்த விஷயத்த பதிவு செஞ்சாரு. மோடி இந்த அளவுக்கு மோசமான வெறுப்பு பேச்சுகள் பேசிக்கிட்டு நாட்டையே ரொம்ப மோசமான இடத்துக்கு, சர்வாதிகார இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி manmohan singh சொன்னாரு. இந்த manmohan singh மேலதான் மோடி எப்படி பல அவதூறுகளை சுமத்தினாரோ அதே மாதிரிதான் 2G ஊழல்ல ஈடுபட்டாங்கன்னு சொல்லி இல்லாத ஒரு ஊழலை இருக்கிற மாதிரி சித்தரிச்சு அதுக்கு பின்னாடி பெரிய போராட்டம் நடத்தி இவங்களை ஆட்சியில விட்டு அனுப்பக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு சதித்திட்டம் போட்டாங்க. ஆனா இன்னைக்குதான் இந்திய மக்கள் விளங்குறாங்க, 2G ஊழல்னு ஒண்ணு நடக்கவே இல்லை, இதெல்லாம் இவங்க சித்தரிச்ச கட்டுக்கதைகள் தான். manmohan singh என்னைக்கோ இவ்வளோ அழகா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, இவ்வளவு அந்த நாட்டுக்காக இவ்வளவு திட்டங்கள் திட்டமிட்டு வச்சிருக்கிறாரு, இன்னைக்கு உங்கள்கிட்ட மோடியோட ஆட்சியில இன்னைக்கு ஒரு திட்டமிடலுமே இல்லையான்னு சொல்லி இன்னைக்குதான் மக்கள் அவருடைய அருமையை புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல இனி அந்த வடக்கு மக்கள் குறிப்பா புரிஞ்சுக்கணும், இனி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது, தனக்கான ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் போது அவங்க நல்ல கல்வி அறிவு உள்ள மக்களா, எல்லா மக்களையுமே நேசிக்கக்கூடிய மக்களா, மதத்தால மக்களை கூறுபடாம எல்லா மக்களையுமே நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்களை அந்த வடக்கு மக்கள் என்னைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் மீண்டும் ஒரு manmohan singh ஆட்சி கிடைக்கும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.